ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற வாக்குத்தத்தமான வசனம் பிரசங்கி 6:9. ஆசையானது அலைந்து தேடுகிறதை பார்க்கிலும் கண் கண்டதே நலம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ இந்த வசனத்தின் மூலமாக ஒரு கதையை கேட்டு தியானிக்கலாமா? உஷா தன்னுடைய குடும்பத்தில் ரொம்பவே பெரிய ஒரு ஆளாக காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிறதற்காக ஏதாவது ஒரு காரியத்தில் ஈடுபட்டு கொண்டே இருப்பாள். எல்லாரையும் பார்த்த உடனேயே புன்முறுவலோட சந்தோஷமாக வரவேற்கிறது, சிரிக்கிறது, அவங்களுக்கு பரிமாறுறது, இது எல்லாவற்றையும் அவங்களுடைய காரியங்கள் நம்மளை புகழ்ந்து பேசணும், நாம தான் இந்த இடத்துலையே ரொம்ப பிரமிப்பாக காட்டிக்கொள்ளணும் அப்படிங்கிற ஒரு காரியத்தில் உஷா ரொம்பவே தீவிரமாக செயல்பட்டாள். இப்படி இருக்கும்போது ஒரு நாள் உஷா கிட்ட அவங்களுடைய உறவினர்கள் சொன்னாங்க, எத்தனையோ பேர்களுக்கு இல்லாத ஒரு பெரிய ஒரு நன்மையான காரியம் உன்கிட்ட இருக்குமான்னு சொன்னாங்களாம். அப்போ உஷாக்கு தலையில என்னத்தையோ தூக்கி வைக்கிற மாதிரி ஒரு பெரிய ஒரு பாரம். என்ன சொல்றீங்க அப்படின்னு மெதுவாக கேட்டா. அப்போ அந்த உறவினர் சொன்னாங்க, ஆமாம், இப்போ இருக்க பிள்ளைங்கெல்லாம் யாருக்குமே நல்லா உபசரிக்க தெரியாது. இந்த மாதிரி தடால் புடலாம் எல்லாவற்றையும் நீ செய்கிற பார்த்தியா, எல்லாத்தையும் இழுத்து போட்டு பண்ணுற காரியத்தை பார்க்கும்போது உங்ககிட்ட இவ்வளோ நன்மையான காரியம் இருக்கான்னு எனக்கு ஆச்சரியமாக இருக்குன்னு சொன்னாங்க. உஷாக்கு தாங்க முடியாத சந்தோஷம். ஐயோ, எல்லாரும் அப்படி பாராட்டுனா எவ்வளவு நல்லா இருக்கும், இந்த பாராட்டுதலுக்காகவே நான் வாழ்ந்தே ஆகணும்னு சொல்லி வெளியில இருக்கவங்கள்ட்ட ரொம்பவே புன்முறுவலோட பேசி கொண்டிருந்தா. இப்படி அவளுடைய காரியங்கள் மற்றவங்க நம்மளை புகழணும், இதற்காகவே ஆசையோட எல்லா பக்கமும் ஓடணும். ஏழை எளியவர்களெல்லாம் பார்த்த உடனே, இந்தாங்க உங்களுக்கு என்னென்ன தேவை, என்ன வேண்டும் அப்படின்னு அவங்கள பார்த்து பார்த்து நல்லா உபசரிச்சா. இதை பார்த்து நிறைய ஏழை எளியவர்கள் அவங்க வீட்டு வாசல் கதவை தட்ட ஆரம்பிச்சாங்க. அவளும் வாரி வழங்கினா. எதற்காக அப்படின்னா, எல்லா மக்களும் இவ தான் பெரிய ஒரு ஆளு, நல்ல ஒரு மனசு அப்படின்னு பேசுறதுக்காகவே எல்லாவற்றையும் செய்து கொண்டே இருந்தா. அப்போ அவளுடைய கணவர் ஒரு நாள் அவளை ஏசுனாங்க, இப்படி எல்லாத்தையும் எல்லா பக்கமும் கொடுத்துக்கிட்டு இருந்தா நமக்கும் நம்ம பிள்ளைங்களுக்கும் என்ன இருக்கும் அப்படின்னு ஏச ஆரம்பிச்சார். அப்போ உஷா சொன்னா, என்ன நீங்க இப்படியெல்லாம் சொல்றீங்க, நம்மளுக்கு இருக்கிறத பகிர்ந்து கொடுக்கத்தானே சொல்லியிருக்காரு, அதனால தான் நான் எல்லாருக்கும் அள்ளி அள்ளி கொடுக்கேன்னு சொன்னதும், இங்க பாரு, கொஞ்சமாவது நியானமா நடந்துக்கோ. ஏன் அப்படின்னா, இப்ப வந்தாங்களே வாசல்ல காத்து கடந்து உங்ககிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்கிட்டு போறாங்க. அவங்க உங்ககிட்ட வாங்குறத அவங்க சாப்பிடுவாங்களா, அவங்க செலவழித்து கொள்வாங்களா? கிடையவே கிடையாது.
இது எல்லாத்தையும் கொண்டு போய் அடுத்தவங்களுக்கு விற்று அதை காசாக்கி அதை பிரயோஜனப்படுத்திப்பாங்களா? அதுவும் கிடையாது. இன்னமும் அவங்களுடைய குணம் பிச்சை எடுக்கணும், அடுத்தவங்கள்ட்ட போய் கையேந்தி நிற்கணும்னு தான். சில பேர் அதுலேயும் ஏமாற்றுறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒன்றுமே தெரியாமல் எல்லார்கிட்டையும் அள்ளி அள்ளி கொடுத்தா உனக்கு என்ன ஞானம் இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே உஷா சொன்னா, இங்கே பாருங்க, எல்லாரும் என்னை எந்த அளவுக்கு பாராட்டுறாங்க தெரியுமா? உங்களுக்கு தானே பெருமை. உங்கள் மனைவியை எல்லாரும் பாராட்டும் போது உங்களுக்கு எவ்வளோ பெரிய சந்தோஷம் இருக்காதா என்ன அப்படின்னு சொன்னதும் அவளுடைய கணவர் சொன்னாங்க, எல்லாரும் பாராட்டுறதுக்காகவே காரியத்தை செஞ்சா நான் எப்படி சந்தோஷப்பட முடியும்? உன்னோட உண்மையான மனசு என்ன? உன்கிட்ட இருக்கிறது எல்லாத்தையும் அள்ளி கொடுக்கறதுனால மற்றவங்க உன்னை பாராட்டலாம், ஆனால் வீட்டில் இருக்கிற நாங்கள் உனக்கு நாங்கள் எப்படி பாராட்டுதலை தெரிவிக்க முடியும்? ஏன்னா எங்களை தான் நீ ஒன்றுமே பார்க்கறது இல்லையே. மற்றவங்க பாராட்டணும், மற்றவங்க என்னை பெருசாக நினைக்கணும் அப்படின்னே நினச்சி நினச்சி இப்படி ஓடிக்கிட்டே இருக்க. முதல்ல ஆசையை நம்மளுக்குள்ள அடக்கி வைக்கிறதுக்கு பழகு. இப்படி அலைஞ்சி அலைஞ்சி ஒவ்வொருத்தங்கக்கிட்டையும் நான் நல்லவா நல்லவான்னு சொல்றதுக்காகவே தேடக்கூடாது. இப்போ 1000 முட்கள் தன்னோட உடல்ல இருக்கும். ஒரு தூண்டில் முள்ளிட போய் தோற்று போகுமா மீன்? அதே மாதிரி உன்னுடைய காரியங்கள் இருக்கு. நீ நல்ல பொண்ணு தான், நல்லா எல்லாவற்றையும் செய்கிற, ஆனால் அதை உன் மட்டிலையும் கர்த்தர் முன்னிலையிலையும் இருந்தால் நல்லது. இது எல்லாருக்கும் தெரியணும், எல்லாத்தையும் பார்க்கணும், எல்லாத்தையுமே நீ புகழணும்னு சொல்லி யோசிச்ச பத்தியா, இதுதான் உன்னுடைய ஆசை. நீ அலைஞ்சு திரிகிற, இது உனக்கு அவசியம்தானா அப்படின்னு கேட்டதும் உஷாவுடைய கண்களில் கண்ணீர் வர ஆரம்பிச்சிச்சு. அவ சொன்னா, ஆமா, இது எவ்வளோ பெரிய ஒரு முட்டாள்தனமான விஷயம்னு எனக்கு தெரியாம போச்சுது. ஏதோ ஒருத்தங்க பாராட்டுனதும் நான் இன்னமும் ஓடுறேன் இன்னமும் ஓடுறேன்னு அப்படியே அலைஞ்சு திரிய ஆரம்பிச்சிட்டேன். எல்லாரும் என்னை புகழணும் அப்படிங்கிற ஒரு ஆசை எனக்குள்ள வர ஆரம்பிச்சது. அதோட என்கிட்ட பெருமை மேட்டிமைன்னு ஒவ்வொரு சுபாவமும் வர ஆரம்பிச்சிச்சு. நீங்கள் சொன்ன மாதிரி பிள்ளைங்களையோ உங்களையோ வீட்டின் காரியங்களையோ நான் ஒழுங்காக பார்த்துக்கவே இல்லை. இப்போ எல்லாமே என்னுடைய காரியம் என்ன, மற்றவங்க என்னை புகழணும், மற்றவங்க என்னை பெருமையாக பேசணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணத்தில் நான் தள்ளப்பட்டுட்டேன். என்னை மன்னிச்சிருங்கன்னு சொல்லி அழுதா. உஷாவை பார்த்து அவங்களுடைய கணவர் சொன்னாங்க, சரி, நீ உன்னுடைய தவறை புரிஞ்சுக்கிட்டாலே எனக்கு ரொம்ப சந்தோஷம்தான். ஆனால் வாரி வழங்கலாம் தான், ஆனால் எந்த நேரத்தில் எப்படி எப்படி கொடுக்கணும், என்ன அளவில் கொடுக்கணும், அது எல்லாவற்றையும் கொஞ்சமேனும் ஞானமாக செய்ய வேண்டியது அவசியம். அதனால் அடுத்தவங்களுக்கு தெரியும்படி கொடுக்கறத காட்டிலும் நம்மளுடைய வலது கை கொடுக்கறது இடது கைக்கு கூட தெரியக்கூடாதுன்னு தான் கர்த்தர் சொல்கிறாரு. அதனால நாம் இந்த ஒரு தூண்டில்ல மாட்டிக்கொள்ளாதபடிக்கே கர்த்தர் நம்மளை காத்து கொள்ளட்டும்னு தினம்தோறும் ஜெபம் பண்ணி கொண்டே இரு, ஏன்னா இது எப்போனாலும் உன்னை பிடிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உஷாவும் தன்னை உணர்ந்து கர்த்தர்கிட்ட மன்னிப்பு கேட்டு இனிமே இந்த மாதிரியான காரியங்களை நான் ஈடுபட மாட்டேன்னு தன்னையோ கர்த்தருக்கு ஒப்பு கொடுக்க ஆரம்பிச்சா. ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்டிங்களா? இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் நிறைய காரியங்கள் நம்மளுக்கு வந்து அதிகமாக ஒரு பெரிய ஒரு காரியம் என்ன அப்படின்னா, மற்றவங்க நம்மளை பாராட்டணும், அவங்களுக்கு நம்ம செய்கிறது தெரியணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு காரியங்களை தள்ளப்படுறோம். இப்போ மீன் கூட அதோட உடல்ல அவ்வளோ முட்கள் இருக்கும். ஆனால் ஒரு சின்ன தூண்டில் ஒரு முள்ளை வச்சு காட்டும்போது அதில் ஏதோ இரையாகப்படுது போலன்னு அதை போய் பிடிச்சு கொண்டு தோற்று போகுதில்ல. தன்னுடைய வாழ்க்கையை மொத்தமாக முடிந்து போகிற அளவுக்கு அந்த மீன் இப்படி மாட்டிக்கொள்ளுது. இதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் பிசாசு இந்த மாதிரியான காரியங்கள் மூலமாக நம்மளுக்குள்ள என்ன இருக்குது, என்ன மாதிரியான சிந்தை இருக்குது, எல்லாமே அந்த பிசாசு அழகாக அறிந்து கொள்வான். அதனால் நாம் ரொம்ப ஜாக்கிரதையாக நம்ம ஆசைகளை கர்த்தருக்குள்ளே வைத்துக்கொண்டு இப்படி அலைந்து தெரியாதபடிக்கு நமக்கு கர்த்தர் என்ன கொடுத்துருக்காரோ அதன்படி வாழ கற்றுக்கொள்வோம். அப்படி வாழும்போது மற்றவர்களை பார்க்கும் போதில்ல, நம்ம பார்க்கும் போதே நம்ம மனரம்யமாக இருக்க முடியும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.